Hi from K G S Tex. Khadi காட்டனில் நியூ அரைவல் கொண்டு வந்துகிட்டே இருக்கோங்க. எம்ப்ராய்டரிங் சாரீஸ். சாரியோட ப்ரைஸ் வந்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். உங்களுக்கு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு கலர்ஸ் டிசைன்ஸாக காட்டுற பாருங்கள். உங்களுக்கு எந்த சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து கலர் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. பத்து கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து டிசைன்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. இந்த பத்து டிசைன்ஸ்லையுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். Khadi cotton embroidering new arrival sarees எல்லாமே பார்த்தீங்கன்னா சேரீயோட ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் இருக்குங்க. இந்த கலர்ஸ் சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம சேனல்லையும் கொடுத்துருக்கு. கலர்ஸ் ஒவ்வொன்றா காட்டுறோம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரிங் டிசைன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே எடுத்துக்கலாம். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் வரும் டெய்லியுமே. கீழேயே நம்ம ஷாப் லொக்கேஷனும் கொடுத்துருக்கு. நேரில் விசிட் பண்ணி பார்த்து குவாலிட்டி செக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் ரீசேலுக்கு எடுத்துக்கலாம் சாரீஸ் எல்லாமே. Thank you.